வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் மாந்திரீக சூட்சம ரகசியங்களும் மாந்திரீகத்தில் பல வகையான வெற்றிகளும் பல வகையான சாதனைகளும் செய்ய வேணும்னா இந்த மாந்திரீக ரகசியங்களை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மாந்திரீக ரகசியத்தில் என்னங்க இருக்குது? மாந்திரிகம்னா என்ன? அஷ்டகர்மம். அஷ்டகர்மத்தில் நமக்கு எது ரொம்ப முக்கியமோ அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்கவங்க பயன்படுத்தி செய்து சாதிக்கிறது. ஒரு மாந்திரீகத்தை செய்து முடிக்கணும்னா மாந்திரீக சூட்சும ரகசியங்களை முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். எத்தனை மாந்திரீகம் இருந்தாலும் மாந்திரீகத்தில் உயிர் நாடி என்று சொல்லக்கூடிய சில மாந்திரீகங்கள் மறைமுகமாக மறைத்து அதை மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ரகசியமாக வச்சிருப்பாங்க. மாந்திரிகத்தில் மிகவும் உயர்ந்த நிலையில் செய்து சாதித்தவங்களுக்கு இந்த ரகசியம் தெரியும். இப்போது நான் கீழே போட்டிருக்கக்கூடிய சக்கரம் பிருத்திவி சக்கரம். பிருத்திவி சக்கரம்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? சொல்கிறேன் பாருங்க. பிரம்மா சரஸ்வதியின் வீடு நாற்கோணம், இது பிருத்திவி. இந்த பிருத்திவி என்று சொல்லக்கூடிய நாற்கோண சக்கரத்தை போட்டு நாற்கோண சக்கரத்துக்குள்ள ஓங்காரம் என்ற வட்டமிட்டு உள்ளே ஓம் என்ற அச்சாரத்தை பொருத்தி அதற்கு பூஜை விதி பிரகாரம் பூஜைகளை செய்து இதே சக்கரத்தை ஒரு செம்பு தகடு இல்லை தாமரை தகடு இப்படி பல தகடுகளில் இதை எழுதி பூஜை விதி பிரகாரம் இதை பயன்படுத்தினா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்திகளையும் ஒரு மாந்திரிகர் பெற்று அதற்கு பிறகு மற்றவங்களுக்கு நன்மைகளுக்காகவும் தீமைகளுக்காகவும் பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய மாபெரும் சக்கரத்தை தான் கீழே போட்டு வச்சுருக்கோம். ஏன்னாங்க 4 கோடை போட்டுட்டு உள்ள ஒரு வட்டத்தை போட்டுட்டு அதுக்குள்ளே ஓம் போட்டு இது வந்து இவ்வளோ பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்னு ஒரு சிலருக்கு தோணும். பஞ்சபூத சக்திகள்னு சில விஷயம் இருக்குது.
பஞ்சபூத தேவதைகளுடைய மந்திர சக்தி, மாந்திரீக சக்தி, எந்திர சக்தி, கரு உரு மாந்திரீக சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஐம்புல சக்திகளையும் உள்ளங்கையில் அடக்கி ஆளக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இது ஒரே பதிவில் எல்லா ரகசியத்தையும் சொல்ல முடியாது. முடிந்த அளவுக்கு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வர கேளுங்க. இது ஒரு மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய உயிர் நாடி, உயிர் மூச்சுன்னு சொல்லிடலாம். பிருத்திவி என்ற இந்த நாற்கோண சக்கரத்துக்குள்ள சிந்துவென வட்டமிட்டு அதன் மத்தியில் ஓங்காரமிட்டு அதனுள் நம் நங் கிளி சிங் என்று எழுத்துக்களை எழுதி, முதல்ல ஓம்னு போடணும் எழுத்து. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா நம் நங் கிளீம் இந்த எழுத்தை சிங் என்ற எழுத்தை அதில் போடலாம். இது பிரம்மா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய நன்மைகளை செய்யக்கூடிய படைக்கக்கூடிய ஒரு தெய்வ இறைவனுடைய ஒரு சக்கரம். அதற்கு பிறகு அப்புவென்ற ஒரு சக்கரம் இருக்கும். அப்புவென்ற சக்கரம் வந்து அது பிறைக்கோணம். பிறைக்கோணமாக போட்டு அதுக்குள்ளே வந்து கேட்டிங்களானாக்கா நம்ம மங் ஸ்ரிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிங் சிம் என்ற எழுத்தை எழுதி அது ஒரு மாந்திரீகத்தை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேய்வு சக்கரம் என்று சொல்லக்கூடிய தேய்வு சக்கரம் தெரியுங்களா உங்களுக்கு? வந்து அப்பு சக்கரத்தினுடைய விஷயத்தை சொல்லிட்டேன். அது விஷ்ணு லட்சுமி இவர்களின் பிறைக்கோணம். அதுக்கு பிறகாக தேய்வு சக்கரம் என்று சொல்லக்கூடிய ருத்ரமூர்த்தி பார்வதி இவர்களுடைய சக்கரமாகிய முக்கோணம். இந்த முக்கோணன்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா ருத்ரமூர்த்தி பார்வதி இவர்களுடைய வீடு முக்கோணமாக வரும். இது அழிக்கவும் உருவாக்கவும் அதுக்கப்புறம் சமநிலைப்படுத்தவும் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமாக தேய்வு என்று சொல்லியிருக்கோம். வாயு சக்கரமாகிய ஆறு கோணத்தையும் நீங்கள் பயன்படுத்தி வசியம் செய்கிறது, மோகனம் செய்கிறது, இப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். ஆறு கோணம். அதுக்கு பிறகாக இந்த ஆறு கோணத்துக்கு உண்டான தன்மை என்ன, இதனுடைய பொருள் அடக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா மகேஸ்வரன் மகேஸ்வரி இவர்களின் வாயு சக்கரமாகிய ஆறு கோண வீடு. ஒவ்வொன்றா போடுறேன், பொறுமையாக கேளுங்க. டைம் இருந்தால் கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா வேகமான உலகம், வேகமாக எதையுமே செய்து சாதிக்கணும். சாதிக்கிறதுக்கு முன்னாடியே திறமை இருக்கணும். திறமை என்பது வந்து ஒரு குடும்பம் ஒருத்தரை எதிர்க்குதுன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
எதிர்ப்பு வருதுன்னா பிடிக்காத வேலைகளை செய்கிறோன்னு அர்த்தம். எதிரிகள் அதிகமாக ஆகிறாங்கன்னா பகைமைகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த பகையாளியும் எதிராளியும் எதிரிகளும் துரோகிகளும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்களும் துன்பத்தை கொடுக்குறவங்களும் யாராக இருந்தாலும் மாந்திரிகத்தின் மூலியமாக அந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய சூட்சும ரகசியங்கள் மூலியமாக ஒரு மனிதனுக்கு பல வகையான கஷ்டங்களையும் கொடுக்கலாம், துன்பங்களையும் கொடுக்கலாம், நன்மைகளும் செய்யலாம், இழப்புகளும் கொடுக்க முடியும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு முன் உதாரணம். அடுத்த சக்கரமாகிய சதாசிவ மனோர்மணியின் சக்கரம் என்று சொல்லக்கூடிய சதாசிவ மனோர்மணின்னு சொல்லக்கூடிய சக்கரம்தான் ஆகாய வட்டம். இப்போ நான் எதை சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பிருத்திவி, அப்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தேய்வு, அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா வாய்வு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சபூத சக்திகளை கையில் ஆளக்கூடிய ஆகாய வட்டம். இந்த ஐந்தை வந்து நமச்சிவாயம் என்கின்ற எழுத்திலிருந்து பிரித்து ஒவ்வொரு எழுத்துக்களாகவும் ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளே பதிச்சு அதுக்குள்ளே இருந்து நன்மையும் தீமையும் முக்காலத்தையும் கட்டி வைக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியான இந்த சக்கரங்களை போட்டு இதுக்குண்டான மந்திரங்களை சொல்லி இந்த சக்கரம் அஞ்சுத்தி ஒன்றே ஒன்றில் போட்டுடணுமா? போடலாம். ஆனால் எல்லா வகையான சக்கரத்தையும் தனித்தனியாக செய்து இதை வந்து ஒரு தகடில் எழுதி இதுக்கு தேவையான மந்திர சுத்திகரிப்பு, எந்திர சுத்திகரிப்பு, மந்திர சாப நிவர்த்தி, எந்திர சாப நிவர்த்தி, அதுக்கப்புறம் மாந்திரிகத்துக்கு உண்டான தேவையான பொருட்கள், கரு, அந்த கருவை உயிர்ப்பிக்கும் உரு, அதுக்கப்புறமாக நாம் எல்லாமே எந்தெந்த தெய்வத்தை வந்து நம்ம வணங்கணும்னு இருக்கோம், எத்தனை ஆக்ரோஷ தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை சாந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லா தெய்வங்களும் சிவன் சக்திக்குள் அடக்கும். அந்த சிவன் சக்தி இந்த சக்கரங்கள் மூலியமாக நாம் செய்து வெற்றி பெறுவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். நிறைய பேருக்கு இது புரியாது. பிருத்திவி அப்பு என்பது வந்து இரண்டு சக்கரமாக வரும். தேய்வு வாயு என்பது இரண்டு சக்கரமாக வரும். ஆகாய வட்டம் என்பது இன்னொரு சக்கரமாக வரும். இந்த ஐந்து சக்கரங்களையும் நம்ம பஞ்சபூத சக்திக்குள்ளே அடக்கி அதை வந்து மற்றவர்களுக்கு மாந்திரிக மூலியமாக செய்து கொடுக்கும்போது 100% வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு செய்யக்கூடிய எந்த காரியமோ எந்த விதமான செயலும் தோல்வி அடையாது. தனக்குன்னு தன் குடும்பத்துக்குன்னு நல்லா வாழணுன்றதுக்காக எடுக்கிற எல்லா வகையான செயல்களும் தவறாக இருக்கும். எந்த மாந்திரீகமாவது இருக்கட்டும், அந்த மாந்திரீகத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக 2 வேலையை செய்யணும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, தனக்காக எதையும் செய்து கொள்ளக்கூடாது, தன்னுடைய வாழ்க்கைக்காக எதையும் செய்து கொள்ளக்கூடாது. அடுத்தவங்களுக்காக செய்து அவங்கள குணப்படுத்தணும். இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பிருத்திவி, அப்பு, வாயு, தேய்வு, ஆகாயம், இந்த 5 சக்கரங்களும் ஐம்புல சக்தின்னு சொல்லக்கூடிய இந்த பூமியிலிருந்து இதனுடைய மந்திரங்களும் இதனுடைய தன்மைகளும் தெரியும் போது உங்களை சுற்றி இந்த எந்திரங்களும் இந்த மந்திரங்களும் ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும். இதை அனுபவத்தில் பார்க்கலாம். இன்னும் நிறைய ரகசியம் இருக்குது. அது ஒவ்வொரு பதிவாக தான் சொல்ல முடியுமே தவிர ஒரே நேரத்தில் எல்லாமே சொல்ல முடியாது. இந்த பிரம்ம தியானம் என்று சொல்லக்கூடிய தேவதைகளும் தேவர்களும் கட்டி காத்த ரகசியம்தான் இந்த மாந்திரிக ரகசியத்தில் வரும். இந்த சக்கரத்துக்குள்ளே ஒரு வட்டமிட்டு அதுக்குள்ளே ஓம் என்று எழுத்து போட்டிருக்கோம். இதில் வந்து 4 சூலம் இருக்காது, மொத்தமாக 8 சூலம் இருக்கும். 4 சூலம் வந்து 4 மூலையில் வந்தால் உள்பக்கம் 4 மூலை சூலமாக வரும். அந்த சூலத்தை போட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயம் என்ற எழுத்துக்கள் எழுதியிருப்போம். எல்லா எழுத்துக்குமே ஓம் நமச்சிவாயம் என்கின்ற உயிரெழுத்து முக்கியம். ஒரு மாந்திரீகத்தை பயன்படுத்தும் போது இதை 8 அஷ்டகர்மம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 5க்குமே எத்தனை அஷ்டகர்மத்தை உள்ளே வந்து நம்ம பொருத்தினாலும் இதுக்கு இணையாக எதுவும் வராது. இந்த ரகசியங்களை தெரிஞ்சு ஒவ்வொன்றாக தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிகிற மாதிரி நான் போடுறேன். கேட்டு இது எப்படி செய்கிறது, எந்த நாளில் செய்கிறது, எந்த நிலையில் செய்தால் நீங்கள் வெற்றி பெற முடியுன்றத இந்த 5 சக்கரத்தின் மூலியமாகவும் அதுக்குண்டான உயிரெழுத்து, பீஜ மந்திரம், இந்த சொற்களை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துறது, எந்த திசை, எந்த நாள், எப்படி செய்து நீங்கள் இதை சித்தி செய்துக்கலாம், மற்றவங்களுக்கு செய்து வெற்றி பெறலான்றதை ஒவ்வொரு பதிவிலும் போடுறேன். கேட்டு பயன்பெறுங்க. இது தொடர்ச்சி 5 பதிவு வரும். 5 பதிவுனா 10 பதிவை கூட போடலாம். ஒவ்வொரு பதிவை போடும் போதும் நீங்கள் அதை கேட்டு முடிஞ்சால் பாருங்கள். ஏன்னாக்கா இது வந்து டக்குன்னு இதை எடுத்த உடனே செய்து முடிச்சுட்டு உடனுக்குடனே சாதிக்கிற வேலை இல்லை. இப்படி ஒரு மாந்திரிகம் இருக்கான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களாவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். மாந்திரிகத்தில் உடனுக்குடனே செய்து சாதிக்கிற வேலையும் இருக்குது. செய்து யாருக்குமே தெரியாத ரகசியமாக செய்து வெற்றி பெறுறது தான் மறைமுகமாக பயன்படுத்தக்கூடிய மாந்திரிகம். அதை செய்து சாதிக்கிற வேலையும் இருக்குது. செய்யலாம். இதை பாருங்கள். எனக்கு நேரம் இருக்கும்போது இந்த 5 சக்கரத்தையும் ஒவ்வொரு சக்கரத்தையும் போட்டு அதுக்குண்டான எந்த நாளில் செய்து வெற்றி பெறலான்ற ரகசியம் சொல்கிறேன். இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.